வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. சிலிண்டர் மானியம் தொடர்ந்து உங்கள் வங்கி கணக்கில் வர வேண்டுமானால் உடனே இதை பண்ணுங்க. மார்ச் 31, ஸோ நாளைக்கு வரைக்கும் தான் டைம் இருக்குது. இதை செய்யலைன்னா சிலிண்டர் மானியம் கட் செய்யப்படும் என்பதால் மறக்காமல் இதை உடனே செஞ்சிடுங்க. எல்பிஜி கேஸ் சிலிண்டர் இணைப்பு வைத்திருக்கும் அனைவருக்கும் இது மிகவும் கட்டாயம். எல்பிஜி கேஸ் சிலிண்டரின் இந்த புதிய விதியை நீங்கள் அனைவரும் பின்பற்றவில்லை என்றால் உங்களுக்கு கிடைக்கும் எல்பிஜி கேஸ் சிலிண்டருக்கான மானியம் நிறுத்தப்படும். நிறைய பேருக்கு மானியமே வராமல் இருக்குது. எல்பிஜி கேஸ் சிலிண்டரின் கேஒய்சியை வரும் மார்ச் 31ஆம் தேதிக்குள் செய்து நிரப்பி முடிக்கவும். இல்லையெனில் மானியத்தின் பலன்களுக்கு தகுதி பெற மாட்டீர்கள். அனைத்து lpg cylinder வைத்திருப்பவர்களும் தங்களது கேஒய்சியை புதுப்பிக்க வேண்டியது கட்டாயமாகும். முதல்ல உங்களோட ஏஜென்சிக்கு போங்க. உங்கள் கணக்கின் கேஒய்சியை புதுப்பிப்பதற்கு அவர்கள் கேட்கும் ஆவணங்களை தாங்க. இப்படி படிவத்தை நிரப்பி தருபவர்களுக்கு மட்டுமே இனி மானியம் வழங்கப்படும். எல்பிஜி கேஸ் சிலிண்டரின் கேஒய்சியை மார்ச் 36ஆம் தேதிக்குள் செய்து முடிக்க வேண்டும். மறந்துடாதீங்க. ஸோ ஏஜென்சிக்கு போங்க. ஆதார் கார்டு, உங்களோட கேஸ் புக்கு, கேஸ் பில்லு, இந்த மாதிரி எதுக்கும் நிறைய டீட்டெயில் எடுத்துகிட்டு போங்க. அங்கே வந்து அவங்க கேஒய்சி ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. இதை பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு மானியம் கட்டாயிரும். அதுக்கு பிறகு மறுபடியும் கேஒய்சி அப்டேட் பண்ணுறதுக்கு டைம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ தான் மறுபடியும் மானியம் வரும். ஸோ அதனால் நாளைக்குள்ளே போய் கேஒய்சி அப்டேட் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. என்ன விவரம் அப்படின்னு தெரியல அப்படின்னா உங்களோட கேஸ் ஏஜென்சியோட நம்பர் வந்து உங்களோட பில்லுலே இருக்கும். அதுக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க.